செடிலாம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நர்சரிக்கு போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு இன்றைக்கி நர்சரிக்கு போயாச்சு. எப்பவும் போகிற அந்த உழவர் சந்தைக்கு போனாக்க அங்கே வந்துட்டு புதுசாக எந்த கலெக்ஷன்ஸுமே வரல. எல்லாமே முன்னாடி இருந்தது மட்டும்தான். ரோஸ் செடி மட்டும் கொஞ்சம் நிறையா இருந்தது. ஆனால் அதுவுமே வந்துட்டு எல்லாமே கலர் வந்து என்கிட்ட இருக்க கலர் தான் இருந்தது. அதனால் நான் எதுவும் வாங்கலை. சரி கருவேப்பிலை செடி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா இந்த மாதிரி செடி தான் இருந்தது. இருந்ததுலேயே இது மட்டும் தான் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் அதை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வெத்தலை செடி காஞ்சு போனதுனால சரி ஒரு வெத்தலை செடியும் வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கியாச்சு. இந்த கார்டனில் இவ்வளோ தான் இருந்ததுனால சரி நெக்ஸ்ட்டு வேறு கார்டனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு நர்சரி மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் போனோம். அங்கே போனால் நிறைய ரோஸ் செடி கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்தது. இதுதான் வந்து Green கலர் ரோஸ் தான். பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட்டாக மட்டும்தான் வள வளர்க்கலாம். பட் வந்துட்டு இது அந்தளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா red colour, pink colour, white, yellow அந்த லெவலுக்கு இது இல்லை. ஏன்னா அதுவே வந்து பார்க்க லீஃப் மாதிரி தான் இருந்தது. இங்கே வந்து மறிக்கொழுந்துமே கிடச்சிச்சு. இந்த பிங்க் கலர் செம்பருத்தி செடி, அப்புறம் இந்த ரோஸ் செடி நிறைய சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. எல்லாமே வந்துட்டு நம்ம பாட்டு வந்து சேஞ்ச் பண்ணவே தேவையில்ல. அவங்களே வந்துட்டு பெரிய பாட்டிலே வச்சு கொடுக்குறதால கொஞ்சம் ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. நான் என்னென்ன செடி வாங்கினேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். பாய்.